தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ராசிநாதன் குரு நல்ல இடத்துல இருக்கிறதுனால ஸோ உங்களுடைய வெற்றி பெரிய லெவலில் இருக்குது. நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. ரொம்ப நாளாக உங்களுக்கு மேரேஜ் டிலே ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு மேரேஜ் நடப்பதற்கான வாய்ப்பு அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த வாரம் உண்டு. ஸோ யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ கொஞ்சம் அது நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், திருமணம் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, கடன் வாங்குவதற்கான வாய்ப்பும் நிறையவே உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஒரு பக்கம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். யாரை நம்பி இருக்கீங்களோ ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு உதவி பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கம் வரும். ஸோ நீங்கள் உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுங்கள். அது இன்னுமே உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் வருமானத்தையும் கொடுக்கும். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் யாரெல்லாம் வீடு விற்கணும் அல்லது ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போகணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கான ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கும். லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸாக இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் யாரெல்லாம் வந்து வீட்டில் சுபகாரியங்கள் நடத்தணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பும் இந்த வாரம் உண்டு. ஸோ உங்களுடைய கெரியரில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை, பட் பார்க்கும் வேலையை விட்டு நீங்கள் வெளியே வரணும் அல்லது ஏதோ ரூபத்தில் வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். ஸோ ஹெல்த் விஷயத்துலையும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த வாரத்தில் யாருக்கும் பணம் பெரிய லெவலில் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த வாரம் முழுவதும் அம்பாளை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக விநாயகரையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.